ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. என் பேர் அருண்குமார். நாங்கள் இன்றைக்கி Pure Like Mother ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோங்க. இந்த யூடியூப் சேனல் எதை சம்மந்தப்பட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்க, நம் உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்த உணவுப் பொருட்கள் மற்றும் மூலிகை பொருளை கொண்டு தயாரிக்கப்படும் குளியல் சோப்பு தாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இது அனைவருக்கும் மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்குங்க. இன்றைய காலகட்டத்தில் நாம் அனைவரும் உடல் ரீதியாக மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கோங்க. இதை யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பாரம்பரிய இயற்கை உணவை நம்ம இன்னைக்கு சரியாக பயன்படுத்துவதில்லைங்க. அதாவது இன்றைய நிலையில நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு மிகச்சிறந்த மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இயற்கை உணவு தாங்க. அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் தான் விளைவித்த ஒரு இயற்கை பொருளை மற்றவர்களுக்கும், மற்றவர்கள் விளைவித்த ஒரு இயற்கை உணவை அவர்களிடமிருந்து பெற்றும் பயன்படுத்தினாங்க. அதனால அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் உடல் ஆரோக்கியத்துடன் எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பண்டமாற்று முறைன்றதே மறந்துட்டோங்க. இன்னொரு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருமானன்றது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் அதிகமாக இருக்குங்க. செலவுன்றது மிகவும் குறைவு. இப்போது இருக்கிற சுச்சுவேஷனில் வருமானன்றது குறைஞ்சிடுச்சு, செலவுன்றது அதிகமாகிடுச்சுங்க. அதனாலே நம்மளுடைய இன்றைய அன்றாட தேவைகளுக்காகவே இன்னைக்கு ஆண் பெண் இருவரும் நம்ம ஒரு மிஷின் போல் ஓடிட்டு இருக்கோங்க. இதனால் நம்ம உடலுக்கு தேவையான சரியான உணவு முறையில் நம்ம கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியலைங்க. அதாவது நம்ம நாட்டில் விளையக்கூடிய இயற்கை உணவுக்கு மிகச்சிறந்த மருத்துவ குணங்கள் இருக்குங்க. ஏன் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்க, நம் இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் நம்மளுடைய உணவுப் பொருட்களை, இயற்கை உணவை வெளிநாட்டவர்களுக்கு ஏற்றுமதி செய்து இன்று ஆயிரம் லட்சம்னு வருமானம் ஈட்டுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மருத்துவ குணங்களை கொண்டதுங்க நம்ம உணவு. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, இன்று பெற்றோர்களுக்கு ஒரு மிக முக்கியமான கடமை இருக்குங்க. அதாவது தன்னுடைய பிள்ளைகள் பிற்காலத்தில் ஒரு நல்ல ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கணும்ன்ட்டு அவங்க மேலே நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோங்க. அதே போல தான் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணுங்க. நமக்கும் உடலுக்கு தேவையான சரியான உணவு மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நாமும் நம் பிள்ளைகளும் அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனும் மிகவும் உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பாங்க.
இதை நாங்கள் கருத்தில் கொண்டு எங்களால் முடிந்த அளவில் ஒரு பாரம்பரிய இயற்கை உணவை வீட்டு முறைப்படி தயாரித்து உங்களுடைய பயன்பாட்டிற்கு நேரடியாக கொண்டு வந்து சேர்க்கணுன்ற முயற்சியில் தான் நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோங்க. இந்த முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவு மிகவும் முக்கியங்க. ஸோ அதனால் எங்கள் யூடியூப் சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு உணவுப் பொருளை எந்த விவசாயிட்டிருந்து வாங்குகிறோம், அந்த பொருளை எப்படி ஒரு உணவுப் பொருளாக மாற்றப்படுது, அது உங்களுக்கு எப்படி நேரடியாக கொண்டு வரோன்றதை எல்லாத்தையும் நேரடியாக பார்க்கலாங்க. ஸோ அதனால் எங்களுடைய வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலமாக அனைவருக்கும் ஒரு நல்ல பொருளை நியாயமான விலைக்கு போய் சேரணும்னு நம்புகிறோங்க. அடுத்த இனி வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் எந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கங்க.